யாழில் எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிக்கு சென்ற கஜேந்திரகுமார். இசைப்பிரியா பாலச்சந்திரன் மரணம் தொடர்பில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவர், அமைச்சர் அதிரடி. காதல் விவகாரம் தவறான முடிவெடுத்து இளைஞன் உயிரிழப்பு. முல்லைத்தீவில் சுயாதீன ஊடகவியலாளர் மீது தாக்குதல் முயற்சி. இலங்கை தமிழர்கள் உட்பட மூவர் இந்திய விமான நிலையத்தில் அதிரடி கைது. அனுர அரசாங்கத்திற்கு எதிராக உச்சகட்ட நகர்வில் மொட்டு கட்சி. முல்லைத்தீவில் உள்ள காட்டுப்பகுதியில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு குறித்து செய்தி சேகரிக்க சென்ற சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டதோடு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம், பனிக்கன்குளம், கிழவன்குளம், பதினெட்டாம் போர், கொக்காவில் உள்ளிட்ட பகுதிகளில் ஏனையின் வீதியின் இரண்டு புறங்களிலும் உள்ள காட்டுப்பகுதியில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனுமதி பத்திர விதிமுறைகளை மீறியும் சட்டவிரோதமாக ஆற்றிலே உளவு இயந்திரங்களை விட்டு மணல்களை ஏற்றுவதும் மரம் கடத்துகின்ற பல்வேறு குற்றச்செயல்களை தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பதினெட்டாம் போர் பகுதியில் நேற்றைய தினம் சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் குறித்த விடயங்களை செய்தி சேகரிக்க சென்றிருந்தார். இதன்போது ஏனையின் வீதியிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் காட்டுப்பகுதியில் மணல் கொண்டு வந்து குவிக்கப்படுவதை காணொலி பதிவு செய்து கொண்டிருந்த போது N P P F R எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் ஊடகவியலாளர் மீது ஒளிப்பட கருவியை பறிக்க முற்பட்டுள்ளனர். ஊடகவியலாளர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டதோடு கொலை அச்சுறுத்தல் விடுத்த நிலையில் மாங்குளம் போலீசாரின் உதவியுடன் அவர் குறித்த இடத்திலிருந்து வெளியேறியுள்ளார். காட்டுக்குள் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபடுவது மாத்திரமன்றி அங்கு வருகை தந்து யார் காணொலி எடுக்க சொன்னது என்றும் காணொலி எடுக்க விடாது தடுத்து சட்டவிரோத மணலுடன் நின்ற உளவு இயந்திரத்தை அந்த இடத்திலிருந்து எடுத்து சென்றதோடு ஊடகவியலாளருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாங்குளம் போலீசார் குறித்த காட்டுக்குள் செல்லும் வீதியை ஜேசிபி இயந்திரம் கொண்டு வெட்டி குறித்த காட்டுக்குள் செல்ல முடியாதவாறு செய்துள்ளனர். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக மாங்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் உள்ள கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை பணியாளர்கள் ரூபாய் இரண்டு தசம் பன்னிரண்டு கோடி மதிப்புள்ள வெளிநாட்டு நாணயங்களை கடத்த முயன்ற இரண்டு இலங்கை தமிழர்கள் உட்பட மூன்று பயணிகளை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் இலங்கையைச் சேர்ந்த விமல்ராஜ் துரைசிங்கம் மற்றும் திலீபன் ஜெயக்குமார் மற்றும் இந்திய நாட்டைச் சேர்ந்த வீரகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகாரிகளின் கூற்றுப்படி சிஐஎஸ்எஃப் குற்றம் மற்றும் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த விஷால்குமார் மூவரின் சந்தேகத்துக்கிடமான நடத்தையை கவனித்து விசாரணையை தொடங்கியுள்ளார். அவரது விசாரணையில் யூரோக்கள், அமெரிக்க டாலர்கள், ரியால்ஸ் மற்றும் பிற மதிப்புள்ள வெளிநாட்டு நாணயங்கள் அவர்களிடமிருந்து கணிசமான அளவு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அமுலாக்க இயக்குநராக அதிகாரிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்களை மேலும் விசாரணைகளில் காவலில் எடுத்துள்ளனர். அதிகாரிகள் இப்போது நாணயத்தின் மூலத்தை ஆராய்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒரு பெரிய கடத்தல் வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருந்தார்கள் என்பதை கண்டறிய முயற்சி செய்து வருகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தினசரி ஊடக சந்திப்புகளை நடாத்த தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த வாரம் முதல் குறித்த ஊடக சந்திப்புகளை நடாத்தவும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ஊடக மாநாடுகளில் பங்கேற்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செவ்வாய்க்கிழமை ஊடக சந்திப்புகளில் பங்கேற்பார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை புதன்கிழமைகளில் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் சங்க உறுப்பினர்களாலும் மற்ற நாட்களில் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு அமைப்புகளாலும் ஊடக சந்திப்புகள் நடாத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பலவீனங்களை கண்டறிந்து அவை குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அம்பாறை கல்முனையில் காதல் விவகாரத்தால் இளைஞனொருவன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் மணல்சேனை கிட்டங்கி வீதி பகுதியைச் சேர்ந்த மதியழகன் சஞ்சய் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காதல் விவகாரமே இந்த உயிரிழப்புக்கு காரணம் என ஆரம்ப விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரது சடலம் மீட்கப்பட்டு கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹிர் மேற்கொண்டுள்ளதுடன் மூச்சுக்குழாய் இறுகி மரணம் சம்பவித்துள்ளதாக குறிப்பிட்டு சடலம் உறவினர்களிடம் மாலை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் தொலைபேசி ஊடாக வெளிநாடு ஒன்றிலுள்ள யுவதியொருவருடன் காதல் தொடர்பில் இருந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் கல்முனை தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழர் பகுதியில் பெரும் பேசு பொருளாக மாறிவரும் யாழ் தையிட்டி விவகாரம் குறித்து பல்வேறு தரப்புகளிலிருந்து விமர்சனங்கள் எழுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டது. மைத்திரி ரணிலின் நல்லாட்சி கால பகுதியில் குறித்த விகாரை கட்டுமான பணிகளுக்கு தடை விதிக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று நிலுவையில் இருந்தது. இருப்பினும் அதே சமயத்தில் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா தையிட்டி விகாரையின் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் சென்றிருந்தார். இது தமிழர் பகுதியை பௌத்தமயமாக்குவதற்கான ஒரு நுணுக்கமான அரசியல் தந்திரோபமாக இருக்குமா எனும் சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்றது.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் வாகன ஓட்டுநர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களை விடுதலை செய்யும் சட்டமா அதிபரின் முடிவு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் தற்போது எழுந்துள்ளன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் அதே நேரம் தமிழர் தாயகங்களில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் இசைப்பிரியாவின் மரணம் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்குமாறு தமிழ் அரசியல் முக்கியஸ்தர்கள் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரண செய்தி கேட்டு தான் துயரமடைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊடகவியலாளர் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு இலகுவான விடயமல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மின்தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு கடந்த வியாழக்கிழமை அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்பட்டுள்ளன. அதனை அடுத்து கட்டட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர் அது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் கட்டட பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அந்த நிலையிலேயே நேற்று முன்தினம் சனிக்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியிலுள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் குறித்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.